yapwebtv நேயர்களுக்கு வணக்கம். vidamuyarchi எந்த நேரத்தில் இந்த தலைப்பை வைத்தார்களோ பெயருக்கு ஏற்றது போலவே இன்னும் விடாமுயற்சியாகவே அஜித்தின் vidamuyarchi தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இயக்குனர் விக்னேஷ் சிவன் இயக்குவதாக இருந்து கதை பிடிக்காமல் அவரை தூக்கிவிட்டு மகிழ் திருமேனியை இயக்குனர் நாற்காலியில் அமர வைத்தார் ajith. படத்திற்கு பெயரும் சூட்டப்பட்டு படப்பிடிப்பும் தொடங்கியது. ஆனால் அதன் பிறகு பல வேகத்தடைகளை சந்தித்து படம் இன்னும் முடிந்தபாடில்லை. லைக்கா நிறுவனம் மீது ரைடு, ஒரே நேரத்தில் இந்தியன் டூ த்ரீ என காசை தண்ணீராய் செலவழித்ததால் வந்த பைனான்ஸ் சிக்கல், அஜித்துக்கும் இயக்குனர் மகிழ் திருமேனிக்கும் இடையே ஏற்பட்ட முட்டல் மோதல், லைக்காவுக்கும் இயக்குனருக்கும் இடையே ஏற்பட்ட ஈகோ, படப்பிடிப்பு நடத்தப்பட்ட அசர்பைசானில் ஏற்பட்ட இயற்கை இடர்பாடுகள், ஒரு நாளைக்கு பல லட்சம் செலவு செய்தும் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் மட்டுமே ஷூட்டிங் நடத்தப்பட்டதால் லைக்கா நிறுவனத்திற்கு வந்த கோபம், இதனால் நொந்து நூலாகி போன ajith ஒரு பக்கம் பைக்கை எடுத்துக்கொண்டு உலகம் சுற்றும் வாலிபனாகிவிட அப்படியே கிடப்பில் போடப்பட்ட ஷூட்டிங் என விடாமுயற்சிக்கு வந்த சோதனை அஜித்தின் வேதனை என்றே சொல்லலாம். ஏனெனில் ajith கமிட்டாகி நடித்த படங்களில் இந்த படம்தான் இன்னும் முடியாமல் எலாஸ்டிக் போல இழுத்து கொண்டே செல்கிறது. பொறுத்து பொறுத்து பார்த்த ajith ஒரு கட்டத்தில் பொங்கி எழுந்து ஆளை விடுங்கடா சாமி என்று அடுத்த படத்திற்கு தாவிவிட்டார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் குட் பேட் அக்லி படத்தின் அறிவிப்பு சில வாரங்களுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டது. இது ajith ரசிகர்கள் வயிற்றில் பாலை வார்த்தது. லைக்கா நிறுவனத்திற்கும் அஜித்திற்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்லை என்றாலும் உங்கள் பைனான்ஸ் பிரச்சனை முடிந்த பிறகு விடாமுயற்சிக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு தற்காலிக விடை கொடுத்திருக்கிறார் விடாமுயற்சிக்கு. ஆக வரும் ஆனா வராது என்ற வடிவேலு காமெடியாய் விடாமுயற்சியின் இடியாப்ப ரகசியம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி.